ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் ஆண்டவரே, அப்பா, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தேவனே, இந்த நாளை உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் வாழ்க்கையில் என்னென்ன சவால்கள் வந்தாலும், என் பிரச்சனைகள் மற்றும் போராட்டங்கள் மத்தியிலும் என் தேவனே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர். எனவே நான் ஒருபோதும் கலங்க மாட்டேன், திகைய மாட்டேன். ஆண்டவரே, நீர் பெரியவர். என் எல்லா பிரச்சனைகளுக்கும் உம்மிடத்தில் தீர்வு உண்டு. என் எல்லா கவலைகளுக்கும் உம்மிடத்தில் ஆறுதல் உண்டு என்பதை நான் நம்புகிறேன். இந்த காலை வேளையில் என் மனதிற்கு துணிவையும் செயல்களில் ஞானத்தையும் அருளும். என் பாதையில் உள்ள தடைகளை நீக்கி உமது கிருபையால் ஆற்றல் அருளி இந்த நாளை வெற்றிகரமாக நடத்தும். ஆண்டவரே, இன்று நான் மேற்கொள்ளும் எல்லா காரியங்களிலும் உமது ஆசிர்வாதம் இருக்கட்டும்.